பாக்குறதுக்கு லக்ஸரியா இருந்தாலும் சொகுசு கப்பல்கள் ஒரு குறிப்பிட்ட வேகத்துக்கு மேல போகாது. கப்பல்ல பயணம் செய்ய யாருக்கு தான் பிடிக்காம இருக்கும்? பொதுவா கப்பல்ல நீண்ட தொலைவிற்கு கண்டம் விட்டு கண்டம் போகிற பயணங்கள் மாத கணக்குல நீடிக்கும். என்னதான் கப்பல்கள்ல போகிறதுக்கு ரொம்ப விருப்பப்பட்டாலும் கூட அதிக நாட்கள் பயணம்னா கொஞ்சம் யோசிக்க தான் செய்வாங்க. ஆனா கப்பல்ல பல மாதங்களா இருந்து போகிற தொலைவை விமானங்கள்ல ஒரு சில மணி நேரங்கள்லயோ அல்லது ஒரு சில நாட்கள்லயோ கடந்துடலாம். இதுக்கு முக்கியமான காரணமே கப்பலோட குறைந்தபட்ச வேகம். கப்பல்கள் அதிகபட்சமாவே எந்த வேகத்துல இயங்குது? கப்பலோட வேகம் எவ்வாறு கணக்கிடப்படுது? இங்க எல்லா கப்பல்களும் ஒரே மாதிரியான வேகத்துல பயணிக்கிறது கிடையாது. பொதுவா சாலையில ஓட்டுற வாகனங்களும் வானூர்திகளும் நீர்வழி வாகனங்களான கப்பல்களோட வேகமும் அவற்றோட உடலமைப்பு, அதுல பொருத்தப்பட்டிருக்கிற இன்ஜின்கள், அதை இயக்கிறவங்களோட திறன், பயண சூழல்ல நிலவக்கூடிய தட்ப வெப்பநிலை, அது மட்டும் இல்லாம பயணிக்கிற கடல் நீரோட தன்மைன்னு ஏகப்பட்ட காரணிகளை சார்ந்துதான் இருக்கு. பொதுவா கப்பல்கள் இயக்கத்தின் போது மாசு உமிழ்வை ஏற்படுத்துது. ஒரு கப்பல் அதிகமான வேகத்துல போகுதுன்னா அதிகமான மாசுவை உமிழ்கிறதுன்னு அர்த்தம். இதனாலேயே ஒரு சில சரக்கு கப்பல்கள் குறைந்த கார்பன் டை ஆக்சைடை உமிழும் விதமா குறைந்த வேகத்துல இயங்கக்கூடியதா வடிவமைக்கப்படுது. ஒருவேளை அதிவேகத்துல இயங்கக்கூடியதா வடிவமைக்கப்பட்டாலும் அனுபவமிக்க கேப்டன்கள் அதிக எரிபொருள் விலையை கருத்துல கொண்டு பெரும்பாலும் இப்படி மெதுவா இயங்குற பெரிய கப்பல்கள் பொருட்களையும் எண்ணெய்களையும் ஏற்றி செல்லும் சரக்கு கப்பல்களா தான் இருக்கும். ஏன்னா சரக்கு கப்பல்களுக்கு பெரிய அளவுல அவசரமும் இருக்காது. பொதுவா கப்பல்களோட வேகம் நாட்டுன்னு சொல்லப்படுற அளவீட்டால தான் மதிப்பிடப்படுகிறது. பல வருஷங்களா கப்பலோட வேகத்தை இப்படிதான் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. முந்தைய காலங்கள்ல கப்பலோட வேகத்தை அறிய கப்பல்ல இருந்து ஒரு கயிற்றின் முனைய கடல்ல போட்டுருவாங்க. அந்த கயிற்றுல ஒவ்வொரு குறிப்பிட்ட இடைவெளியிலையும் ஒரு மார்க் இருக்கும். மார்க்கை பயன்படுத்துறதுக்கு முந்தைய காலங்கள்ல கயிற்றுல முடிச்சு போட்டு வச்சிருந்தாங்க. முடிச்சுக்கு இங்கிலீஷ்ல நாட் அப்படிங்கிறது பொருள். அந்த நாட்டுன்னு சொல்லப்படுற வார்த்தையை தான் இப்ப வரைக்கும் அளவிடுறதுக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. பழைய காலத்துல அந்த நாட் போட்ட கயிற்றை கடல்ல போட்ட உடனேயே ஒருத்தர் முப்பது வினாடி மணல் கடிகாரத்தை வச்சு நேரத்தை கணக்கிட ஆரம்பிப்பாரு. இன்னொருத்தர் கப்பல்ல இருந்து கடலுக்குள்ள போன கயிற்றோட முடிச்சுகளோட எண்ணிக்கையை கணக்கிடுவாரு. குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு கடந்து சென்ற முடிச்சுகளோட எண்ணிக்கையை ஒவ்வொரு முடிச்சுகளுக்கும் இடையேயான தூரத்தோட பெருக்கி நேரத்தோட வகுத்து கப்பலோட வேகத்தை கண்டுபிடிப்பாங்க. அப்படி கிடைச்ச எண் கூட இறுதியில நாட் அப்படிங்கிற வார்த்தையும் சேர்த்து கப்பல் இத்தனை நாட் வேகத்துல போயிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு கப்பல் ஒரு நாட் வேகத்துல பயணிச்சிட்டு இருக்குன்னு சொன்னா அது மணிக்கு ஒன்னு புள்ளி எட்டு அஞ்சு ரெண்டு கிலோமீட்டர் வேகத்துல போகுதுன்னு அர்த்தம். One knot is equal to one point eight five two kilometre per hour. இப்படிதான் கப்பலோட வேகத்தை முந்தைய காலங்கள்ல கணக்கிட்டாங்க. ஆனா தற்போதைய தொழில்நுட்பங்களோட வளர்ச்சியால எளிமையா ஐபிஎஸ் சொல்லப்படுற அமைப்போட உதவியால கப்பலோட வேகத்தை மாலுமிகள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. பழைய காலத்தை விட ரொம்ப துல்லியமா கப்பலோட வேகத்தை காட்டுற தற்போதைய ஐபிஎஸ் அமைப்புல டிரான்ஸ்மிட்டர், ரிசீவர் மற்றும் சேட்டலைட் போன்றது முக்கிய பங்கு வகிக்குது. இருந்தாலும் கூட நாட்டளவிலேயே தான் கப்பலோட வேகம் இன்னைக்கும் கணக்கிடப்படுது. அதிகமான எண்ணிக்கையில கண்டெய்னர் பெட்டிகளையும் அதிக எடை கொண்ட பொருட்களையும் ஏற்றிட்டு போகிற சரக்கு கப்பல்கள் பதிமூணுல இருந்து அதிகபட்சமா பதினஞ்சு நாட்டுகள் வரையிலான வேகத்துல பயணிக்குது. அதாவது இருபத்தி நாலு கிலோமீட்டர் வேகத்துல இருந்து அதிகபட்சமா மணிக்கு இருபத்தி ஏழு புள்ளி எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் வேகத்துல தான் போகுது. ஆனா அதுவே எண்ணெய்களை ஏற்றிட்டு போற பெரிய டேங்கர் கப்பல்களா இருந்தா பதிமூணுல இருந்து பதினேழு நாட்டு வேகத்திலையும், ஆட்டோமொபைல் வாகனங்களை ஏற்றிட்டு போகிற கப்பல்களா இருந்தா பதினாறுல இருந்து இருபத்தி ரெண்டு நாட்டு வேகத்திலையும், விஐபிகள் மற்றும் செல்வந்தர்கள் பயணிக்கக்கூடிய லக்ஸரி கப்பலா இருந்தா இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நாட்டு வேகத்திலையும் தான் பயணிக்குது. அப்படி பார்த்தா சொகுசு கப்பல்களோட அதிகபட்ச வேகமே நாற்பத்தி ஆறு புள்ளி மூன்று கிலோமீட்டர் தான்.